வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி என்ன கிழமைன்னா வியாழக்கிழமை.
பாபு துணை பாபு துணை துணை
வியாழக்கிழமை காலையில் ஒரு தண்ணி ஊற்றியாச்சு. ஆ ஆ ஆ சரி, துணை துணை இரு இரு இரு. ம் சரி, வா வா, முன்னாடி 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 வா முன்னாடி வா.
பால் பால் துணை துணை
இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த அந்த பக்கம் இருன்னு பார்க்க. ம் மடியில் வச்சு மடியில் வச்சு மடியில் வச்சு. ஆ முன்னாடி வந்து அப்புறம் எடுத்து வணக்கம் சொல்கிறது வரான். நிறைய பேர் கேட்டீங்க, ஆனால் லென்த்து வீடியோ போடுங்கண்ணா, லென்த்து வீடியோ லென்த் வீடியோ போடுறது பெருசு இல்லைங்க, நீங்கள் பார்க்கணுமே, கடுப்பாயிடும்.
ஆ ஆ
ம் ஓ இருங்க, நான் ரேஸ் பண்ணுறேன்.
Two me win.
இரு இரு இரு, யார் ஃபஸ்ட்டு போகணும்? இரு, நான் சொன்ன போகணும். ரெடி ஆ Three.
One, two.
மாவன போ போ மாவன நவர முடியல என்னால், இவன் நம்ப போயிட்டான்.
Stop, stop. Lungi கட்டல பாபு, லுங்கி கட்டல,
லுங்கி கட்டடா போக. சரி நீ போ நீ போ நீ போ.
லுங்கி கட்டல பாபு, எனக்கு லுங்கி.
சரி போய் வணக்கம் சொல்லு. ஆமாம், நெஞ்சு நெருங்கி மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வம் மகிழும், தந்தாமல் தராமல் போனாலும். முத்திரம் யூன் பேக் வச்சு யூன் பேக் தாங்குகின்ற கோவில்.
வணக்கம் பாப்பா. நாளைக்கு நிக்க நாளைக்கு நீ கைக்கு காப்பி நாய்க்கு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொய்யாப்பழம் கொத்தமல்லி உப்புண்டா
பேசினே இருப்பார் அவர். பொம்மை பொம்மை
பொம்மை பொம்மை உப்புண்டா கொய்யாப்பழம் கேட்ரச்சை பொட்டேட்டோ பொட்டேட்டோ போடுறி பொட்டேட்டோ போடுறி டாட்டாக்கா பாடுற கேட்ரச்சை படப்பு கேட்ரச்சை படப்பு கேட்ரச்சை படப்பு கொய்யாப்பழம் கேட்ரச்சை வாழைப்பழம் கொய்யாப்பழம் வடை கூக்காய் கூக்காய் பக்காய் சுவரக்காய் மாப்பழம் வாழைப்பழம் வடை பாயசம் லட்டு பொங்கல் பொட்டோட்டு போடுற பொங்கல் தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் தேட்ரச்சை படப்பு தேட்ரை தேட்ரச்சை படப்பு தேற்றத்தை பாடுறப்போ கொய்யாப்பழம் மாப்பழம் கொய்யாப்பழம் மா மாங்காய் மாங்காய் தேங்காய் மாப்பழம் ப பால் பழம் பால் பழம் தேற்றத்தை பாடுறப்போ தேற்றத்தை பாடுறப்போ தேற்றத்தை பாடுறப்போ மாப்பழம் தேங்காய் மாங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் கொத்தமல்லி தேற்றத்தை உப்புட்ட கொத்தமல்லி அவாக்காய் மீன் முள்ளங்கி
இன்னுமா முடியல,
மூக்காய் காய் மொக்காய் அவாக்காய்.
இன்னுமா முடியல. போண்டா போண்டா, அவங்க நொந்துருவாங்க, ரொம்ப பாவம் அவங்க. அங்கே தெரியல, நீ விளாட தெரியலையாங்க. ம் போல ஆ அதான் இவன் பொழுதுலேருந்து விளையாடிங்க கிடக்குது. இப்போல்லாம் எதனா ஒரு பொருள் புதுசாக வாங்கி தந்துட்டா அதே தான் விளையாடிட்டு இருப்பான். பேசிட்டியா?
ஆ
சரி, ஓகே. உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும், கோச்சிக்காதீங்க. போதும் போதும், உங்களுக்கு போர் அடிக்க தான் செய்யும் நாங்கள் பேசுகிறது, இருந்தாலும் கொஞ்சம் கேட்டுங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு நாள் முன்னாடி நங்கநல்லூர் கோயில் போயிருந்தேன் நான். அந்த கோயிலில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான், ஃபோன் பேசக்கூடாது சொல்லியிருந்தாங்க. சரி, ஃபோன் பேசக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, இரு ஃபோன் பேசக்கூடாது வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி சொல்லி நான் ஃபோன் பேசலை. நான் எடுத்து பார்த்தேன், அங்கேருந்து ஃபோன் வந்துச்சு எனக்கு. ஃபோன் எடுத்தேன், எடுத்து ஒன்றும் பண்ணல, ஃபோன் உட்காந்துன்னு ஃபோன் எடுத்தேன். அங்கேருந்து செக்யூரிட்டி ஃபோன் எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. எப்பா நான் பேசலை, வீடியோ எடுக்கலை, ஜஸ்ட்டு ஃபோனு டைம் தான் பார்த்தேன். டைம்லாம் பார்க்கக்கூடாது, அந்த நாலு கடியாரம் இருக்குல்ல கோயில், அங்கே பாருங்கன்றாங்க. இப்படிலாம் நான் அநியாயம் நடக்குமா? சரிப்பா சரிப்பா சொல்லி நான் பாக்கெட்டில் ஃபோனை வச்சுட்டேன். வச்சுட்டு நிமிந்து பார்க்குறேன், ஒருத்தர் ஃபோன் பேசின்னு போயிட்டு இருக்கார். அந்த கோயிலில் குருக்கள் ஒருத்தர், அவன் இருக்க ஐயர் பேசின்னு போயின்னு இருந்தார். செக்யூரிட்டி கூட எங்கள் அப்பா இவர் பேசின்னு போகிறாரு, இது ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஆ இந்த கோயிலோட இன்சார்ஜ் அவர். சரி ஓகே, அவருக்கு ஒரு ரூல்ஸ், நம்மளுக்கு ஒரு ரூல்ஸ், ரைட் ஓகே. அடுத்து சாமி பார்க்குறது லைன் நின்று இருந்த சாமி பார்க்குறது, அங்கே ஒருத்தர் கீழே உட்காந்துன்னு பெரிய ஃபோன் நோண்டின்னு இருக்கார். இப்படி இப்படி தள்ளி தள்ளி கிளிக் பண்ணியிருந்தார். செக்யூரிட்டி கூப்பிட்டேன், பார்த்தா ஆ அவரு இந்த கோயில் இருக்கு. ஸோ கோயில் இருக்கிறவங்க ரூல்ஸு, பொதுமக்கள் ரூல்ஸா? ரூல்ஸு பொது தான் நல்லாயிருக்கும். அது திருப்பதியில் வந்து ஃபோனை உள்ளே திரும்ப கூட சொல்லணும், அந்த மாதிரி பண்ணி விட்ருங்க, தொல்லையே கிடையாது. ஆக்சுவலாக நான் சாமி கும்பிட போனேன், சத்தியமாக சாமி கும்பிடவே இல்லை நான். செம்ம காண்டில் இருந்தேன், செம்ம கோவத்தில் இருந்தேன். செக்யூரிட்டி பண்ணேன், அந்த அங்கே இருக்க ஆளுங்க தான் அவங்க. இன்னொருத்தர் ஃபோன் பேசி எடுத்தார். அங்கே இருக்க ஒரு ஐயர் சொன்னார், ஆ அவங்களாம் ஃபோன் பேச வேப்பா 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 கத்துறாரு. அந்த இடத்துல அந்த அவர் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும், எல்லாமே அவரை பார்க்குறாங்க. இவர் லீக் ஆகுதாண்ணா
பட்டாட்டை டாட்டல்
டெட்டால் ஊற்றுறதுல கொஞ்சம் பட்டுட்டு டெட்டால் வாசனை வருதா?
ஐ மாயா டாட்டல்
ஆனால் அவங்க பேசுகிறாங்க கோயிலில். இந்த இந்த இடத்துல ஃபோன் சொல்லி வச்சுருக்காங்க.
இந்த தம்னா இந்த வாட்டனா டாட்டல்
எனக்கு அதான் இப்போ கோயிலுக்கு போகிறத நான் வெறுத்துட்டேங்க. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், நான் கோயிலுக்கு போய் இருபது வருஷம் ஆகுது, நான் தீவிரமான சிவபக்தர், திருவண்ணாமலை போய் இருபது வருஷம் ஆகுனார் ஒருத்தர். எனக்கும் அந்த கோயிலுக்கு வந்து கோயில் மாதிரி இல்லைங்க, கோயில் வந்து பிஸ்னஸ் ஆகிடுச்சு. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள்? நீங்கள் வடபழனி கோயில் போயிட்டு பாருங்கள், சென்னையில் இருக்கிறவங்க அந்த கிருத்திகை அந்த மாதிரி சமயத்திலலாம் ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் இரநூறுவா, நூறுரூவா, ஐம்பது ரூபா.
ஆ டாட்டல் காலைல
எந்த கோ கோயிலில் கடவுள் வந்து காசு வாங்கி விட சொல்கிறாரு தெரில. இரநூறுவா கொடுத்தா தனி மரியாதை. ஒன்றும் இல்லை, நம்ம சாதாரண ஒரு சின்ன கோயிலில் போயிட்டு த கற்பூரம் தட்டில் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு மரியாதை வேறு மாதிரி இருக்கும். அஞ்சு ரூபா போட்டால் வேறு மாதிரி இருக்கும். காசை போடாமல் தொட்டு கும்பிட்டிங்கன்னா அது வேறு வேறு மாதிரி இருக்கும். இந்த காலத்தில் பணம் தாங்க மதிப்பு. சாமியை பார்க்கறது நிம்மதியே கிடையாது. வெறுத்துட்டேன், எனக்கு செம்ம கோவம். எனக்கு சாமியை பார்க்கணும் தவிர என்ன வேண்டதுன்னு கூட தெரியல எனக்கு. என்னடா ஆளுங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள், போர்டு போட்டிருக்கு, ஒரு செல்ஃபோன் போட்டு இப்படி இப்படி போட்டிருக்கு, கிராஸ் போட்டிருக்கு, வேறு எதுவுமே போடல. அப்புறம் எனக்கு பாக்கெட்லேருந்து ஃபோன் எடுக்கவும் கூடாது, ஃபோன் உள்ளே அப்படியே ரூல்ஸ் போட்டுருங்க, உள்ளே ஃபோனை எடுத்துன்னு வரக்கூடாதுன்ட்டு. அவ்வளோ ஒரு கோவம் ஆயிடுச்சு எனக்கு. என்ன பண்ணுறது? அவர் பிரதர் கூட சொன்னாங்க, கோயிலில் இருக்கிற அந்த பூஜாரிங்க ரவுடி ஆகிட்டு. இப்போ திருச்செந்தூர் கோயிலில் ரொம்ப அநியாயம் நடக்குதான். நிறைய ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் அநியாயம் பயங்கரம். பத்தாயிரரூபா ஒரு ஒரு ஃபேமிலி வந்து எங்கேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப ஃபாரின்லேருந்து எங்கே வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் பதினோரு பேர், ஒருத்தருக்கு வந்து பத்தாயிரரூபா கலெக்ட் பண்ணிட்டு தான் நான் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்த்தேன்.
டெட் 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 பத்தன ஃபம்து மேதி போட்டல பொம்மைக்கு
ஆ டேட் சொல்லுங்கள். ம் ம்
பொம்மைக்கு
ம் ஆ சொல்லிட்டியா?
ரன்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொம்மை இருக்கான், எதுவும் சொல்ல முடியல.
வேளாண் மேதி போட்டல பொம்மைக்கு
இதனாலே கோயிலுக்கு போகிறதே வெறுத்துட்டேன் நான். போனால் எது தெரியுங்களா, பாம்பன் சாமி கோயில் போவேன் நான். செம்ம நிம்மதியாக இருக்கும், எந்த தொல்லையும் கிடையாது. தூரத்து சாமி பார்த்தோமா, தொட்டு கும்பிட்டோமா. இந்த அந்த நூறுரூவா டிக்கெட்டு ஐம்பது ரூபா டிக்கெட்டில் போகிறதெல்லாம் வேஸ்ட்டு. இல்லை அன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா சொர்க்கத்துக்கு போவீங்க, நரகத்துக்கு. சொர்க்கம் நரகன்ற கான்செப்டே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம உருவாக்கினதான். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறோமா அதான் சொர்க்கம். இருக்கிற போகிறோம் ரொம்ப கஷ்டப்படுறோமா அதான் நரகம். மேலெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த காலத்தில் கெட்டவன் சொர்க்கத்தில் இருக்கான், நல்லவன் நரகத்தில் இருக்கான். இப்போது ஆமாவா இல்லையா சொல்லுங்கள் நீங்கள்? மோட்டர் வந்துச்சு.
மோட்டா
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு.
டாண்டோ கோ பாய்
நான் ஸ்டாண்ட் வைக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம் சார், டைம் ஆகிடுச்சு.
பார்க்கணும் ஞாபு
ம் ஆஃப்
அயல்டொட்டு வாங்க வீடு.
ஆஃப் பண்ணல இன்னும்.